அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து பேய் விரட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூலிகை பற்றி பார்க்க இருக்கிறோம். மிக அற்புதமான மகாலட்சுமி கடாட்சம் கொண்டது இது பேய் மிரட்டி. இதை வந்து வீடுகளில் வந்து கொசு விரட்டியாக பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து ஏதாவது துர்சக்திகள், நமக்கு வந்து பில்லி சூனியம், கந்திஷ்டி கோளாறு, எதிரினுடைய பிரச்சனை, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் இந்த பேய் மிரட்டிகளை வந்து நம்ம வீட்டில் வந்து எரிக்கும் பொழுது அதில் வந்து வரக்கூடிய ஒரு நறுமணம், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய மகாலட்சுமி தன்மை கொண்டதாக இருக்கிறது. இது ஒரு எரியும் தன்மை கொண்டது. இந்த பேய் மிரட்டின்னு ஏன் இதுக்கு பேர் வந்தது? பேய் மிரட்டி, பீனாரி அப்படின்னு இதுக்கு பேர். இதுக்கு ஏன் பேய் மிரட்டின்னு பேர் வந்தது அப்படின்னு சொன்னால், மனம் சம்மந்தப்பட்ட விஷயம், உடல் சம்மந்தப்பட்ட விஷயத்தை முக்கியமாக இது வந்து சரி செய்யுது. இது பாருங்கள், திரி மாதிரி இந்த இந்த இலையை வந்து திரி மாதிரி செஞ்சு விளக்குகள் எரிக்கும் பொழுது திரியோட ஒரு பத்து மடங்கு அதிகமாக நல்லா அற்புதமாக எரியக்கூடிய தன்மை கொண்டது இந்த பேய் மிரட்டியினுடைய இலை. இதுக்கு வந்து நம்ம விளக்குக்கு வந்து எண்ணெய் ஊற்றுறோம். பாருங்க, விளக்கு மண் சட்டியினுடைய எண்ணெய் ஊற்றுறோம். எண்ணெய் ஊற்றிட்டு நாம் வந்து இந்த திரியா இதை பயன்படுத்தி இதை எரி வைக்கும் பொழுது மிக அற்புதமாக எரியக்கூடிய தன்மை கொண்டது. இது வந்து மிக அருமையாக எரியும். இது ஒரு எரிபொருள் தான். இது இந்த பச்சை இலையே எரியக்கூடிய தன்மை இந்த பேய் மிரட்டிக்கு இருக்கிறது. மிக அற்புதமாக எரியக்கூடிய தன்மை இந்த பேய் மிரட்டிக்கு இருக்கிறது. இது பாருங்கள், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அருமையாக எரியும். இந்த பேய் மிரட்டியினுடைய விளக்கில் வந்து திரி போட்டு எரிய வைக்கும் பொழுது மிக அருமையாக எரியக்கூடியது, அரிய எரியக்கூடிய தன்மை. ஒரு சாதாரண திரியை விட நல்ல அருமையாக எரியும் அற்புதமான பேய் மிரட்டி அப்படின்னு பேர் இந்த பேர். ஏன் இதுக்கு பேய் மிரட்டின்னா, பேயெல்லாம் இது வந்து மிரட்டாது. நீங்கள் வந்து இந்த மருத்துவ ஞான புத்தகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, அதில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஒரு பேய் பிடித்தவனை போல மன கோளாறுகள் இருக்கிறவன், மன சஞ்சலம், டிப்ரெஷன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களை வந்து சரிப்படுத்துறதுக்காக பேய் பிடித்தவன் மாதிரி பித்து பிடித்தவன் மாதிரி இருக்கிறதுனால அதை சரி செய்யறதுக்காக இது பேய் மிரட்டி அப்படின்னு பேர் வச்சுருக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் பேயெல்லாம் ஓட்டாது. ஒரு நெகட்டிவ் சக்திகளை வந்து இது அப்புறப்படுத்தக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. நெகட்டிவ் தன்மைக்கூடிய பொருள்களை வந்து தூர விலக்கக்கூடிய தன்மை இந்த பேய் மிரட்டி இலைக்கு இருக்குது. இது ஒரு மகா அற்புதமான மூலிகை.
நிறைய பேர் வந்து இதை பேய் மிரட்டின்னா பேயை மிரட்டும், இது ஒரு கெட்ட மூலிகை, இந்த மூலிகை வந்து பேயின்ற வார்த்தையை பயன்படுத்தினாவே வந்து நிறைய பேர் பயப்படுவாங்க. இதெல்லாம் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. பேய் பிடித்தவனை போல பித்து பிடிச்சவங்க மாதிரி வந்து மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், மன சஞ்சலம், நிறைய டிப்ரெஷன், ஏதோ ஒரு பிரச்சனையில் ம உடல் நலம், மனநலம், பணநலம், இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனையில் வந்து இருக்கிறவங்களுக்கு வந்து டிப்ரெஷன் இருக்கும் பொழுது இதனுடைய இலைகளை எரித்து அதனுடைய வாசனைகளை முகர செய்வது, அல்லது இந்த செடிகளை வந்து நம்ம வேப்ப இலை அடிப்பாங்க. அதாவது இந்த கோயிலெல்லாம் வந்து பெரியவங்க வந்து வேப்ப இலை அடிப்பாங்க. அந்த மாதிரி கூட இதை வந்து ம தலையில் வந்து அடிக்கும் பொழுது ஒரு இருபது முப்பது தடவை மந்திரங்கள் சொல்லியோ அல்லது மந்திரங்கள் சொல்லாமையோ எப்படியோ ஒரு வகையில் வந்து இதை வந்து அடிக்கும் பொழுது இது இன்னும் அற்புதமாக வேலை செய்யக்கூடியது தான். பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக எரிஞ்சிட்டு இருக்கு. இதனுடைய எரி இலைகளை வந்து நம்ம எண்ணெயில் வந்து துவச்சி எடுத்து எண்ணெயில் வந்து துவச்சி எடுத்து அதை எரி வைக்கும் போது கூட இது வந்து அருமையாக எரியக்கூடிய தன்மை கொண்டது தான். இதை பாருங்கள், அதுவும் எரியும், நல்லா அற்புதமாக எரியக்கூடிய தன்மை கொண்டது தான். இதை பாருங்கள் எவ்வளோ அருமையாக எரியக்கூடிய தன்மை கொண்டது தான் இது. இதை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இலைகளை வந்து த எண்ணெயில் துவச்சி எடுத்து இதை வந்து எரிக்கும் பொழுது மிக அற்புதமாக எரியும். இந்த பேய் மிரட்டியினுடைய இலையினுடைய அற்புதமே என்னன்னா, இதில் வந்து எரியக்கூடிய தன்மை கொண்டது. இதில் வந்து ஒரு வாசனை திரவியம் ஒன்று இருக்குது. அது வந்து நம்முடைய மனநிலை, உள்மனம் வெளிமனம், இப்படி மனநிலை சம்பந்தப்பட்டது, உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சால்வ் செய்யக்கூடிய அற்புதமான ஒரு பொருள் தான் இந்த பேய் மிரட்டி. மிக அற்புதமான ஒரு மூலிகை. இந்த மூலிகை நான் ஏற்கனவே பல வீடியோக்களில் வந்து இதை நான் வந்து காட்டியிருக்கிறோம். இப்பயும் வந்து இது கிடைச்சதுனால, இப்போ வந்து மழை பெஞ்சு மூலிகை வந்து கிடைச்சதுனால இதை வந்து நம்ம காட்டுறோம். சாதாரணமான ஒரு பெட்ரோலு மண்ணெண்ணெய் போட்டால் எப்படி எரியுமோ அந்த அளவுக்கு எரியக்கூடிய தன்மை கொண்டது இந்த பேய்மிரட்டி இலைகள். மிக அற்புதமாக பாருங்கள், விளக்கில் பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக எரிஞ்சிட்டு இருக்குன்னு பாருங்கள். விளக்கு வந்து திரியை விட, ஒரு சாதாரண திரியை விட அபரீதமாக எரியக்கூடிய தன்மை இந்த பேய்மிரட்டி இலைக்கு இருக்குது பாருங்கள். முழுசுமாக எரிய எரியும். இது வந்து முழுதாக எரி எரியக்கூடிய தன்மை கொண்டது. இது வந்து எண்ணெயில் லேசாக தேய்ச்சி துவச்சி எடுத்து இதை வந்து எரிச்சோம்னா சாதாரண இலைகள் எரியாது. இந்த பேய் மிரட்டி இலைகளுக்கு இவ்வளோ பெரிய மகா சக்தி இருக்குது. இது இது மறுபடியும் வந்து இதை சொல்கிறோம் என்ன அப்படின்னு சொன்னால், பேயெல்லாம் இது விரட்டாது. அதாவது நெகட்டிவ் பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய சக்திகளில் நெகட்டிவ் சக்திகளை வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த பேய் மிரட்டி இலைக்கு இருக்குது. உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா மூலிகைக்கும் ஒரு ஒரு தன்மை வச்சிருக்கிறாங்க. இறைவனுடைய படைப்பில் வந்து எல்லா மூலிகைக்கும் ஒரு ஒரு தன்மைகள் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பேய் மிரட்டி இலைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தன்மை என்ன அப்படின்னு சொன்னால், இது வந்து எரியும் தன்மை கொண்டது. அது மட்டும் இல்லாமல் இது மனிதனுடைய மனம் சம்பந்தப்பட்ட உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது ஒரு அற்புதமான மூலிகை. இது வந்து இப்போ மழை பெஞ்சு இருக்கிறதுனால இந்த மூலிகை நம்ம எடுக்க முடியுது. பாருங்கள், இன்னும் எரிஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. பாருங்கள், பாருங்க, விளக்குலையும் எரியுது, தனியாகவும் கீழே போட்ட குச்சி கூட எரிஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. அவ்வளோ அற்புதமான ஒரு மூலிகை. இந்த மூலிகை வந்து சின்ன சின்ன குச்சிகள், இது இருக்கக்கூடிய சின்ன சின்ன குச்சிகளை வந்து நம்ம உடைச்சி காய வச்சு நம்ம தூபம் இதில் வந்து நான் சாம்பிராணி சாம்பிராணி தூபம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தூபத்தில் போடும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் சக்திகள் வெளியேறக்கூடிய தன்மை இதுக்கு அபரீதமாக இருக்குது. இதில் பாருங்கள், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் விளக்கு வந்து எவ்வளோ அற்புதமாக எரியுது அப்படின்னு பாருங்கள். விளக்கு வந்து மிக சாதாரணமாக அற்புதமாக எரியும். இதை பாருங்கள், இதில் இருக்கக்கூடிய திரியவே வெளியே எடுத்து காட்டுறேன். இந்த பேய் மிரட்டி இலைக்கு இருக்கக்கூடிய அற்புதமான மகாசக்தி என்ன அப்படின்னு சொன்னால், இந்த பேய் மிரட்டியினுடைய இலை வந்து ஒரு சாதாரண திரியை விட பத்து மடங்கு அற்புதமாக எரியக்கூடிய தன்மை கொண்டது. இந்த பேய் மிரட்டியினுடைய இலைக்கு அவ்வளோ மகா சக்தி இருக்குது. இது வந்து எவ்வளோ நேரம், இருபத்தி நாலு மணி நேரம் எரிச்சா கூட இது வந்து எரிஞ்சிக்கிட்டு தான் இருக்கும். அவ்வளோ அற்புதமான ஒரு மூலிகை. இந்த மூலிகை வந்து நாம் இன்னும் வேறு வேறு விஷயத்துக்கு மாந்திரீகத்துக்கெல்லாம் இதில் அஷ்டகர்மம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. எட்டு எட்டு ஒரு அட்டவணைக்கு எட்டு மூலிகை அப்படின்னு சொல்லிட்டு எட்டு அட்டவணைக்கு அறுபத்தி நாலு மூலிகைகள் இருக்குது. இந்த அறுபத்தி நாலு மூலிகைகளில் ஒரு சில மாந்திரீக செயல்பாட்டுக்கும் இது பயன்படுது. முக்கியமாக இது மனம் சார்ந்த பிரச்சனையை சரி பண்ணுறது தான், பேயெல்லாம் விரட்டுறதெல்லாம் இது இல்லை. இப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த மூலிகைகளை உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் நம்ம காய வச்சு இதை வந்து உங்களுக்கு பார்சலில் கூட கொடுப்போம். இது என்னுடைய சிசியர்களுக்கு முக்கியமாக வந்து கேட்ட கேட்ட உடனே அவங்களுக்கு கிடைக்கும். இந்த பேய் விரட்டி மூலிகையானது வீட்டில் தூபம் போடும் பொழுது அதில் வந்து இந்த இதனுடைய இலைகள் சின்ன சின்ன தண்டுகளை போடும் பொழுது மிக அற்புதமான பலன் கொடுக்கக்கூடியது. பாசிட்டிவ் நிகழ்ச்சி மகாலட்சுமி தன்மை கொண்ட இந்த பேய்முரட்டி இலையை நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.